Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. இந்த ஆண்டுடைய ரொம்ப முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் வியாழக்கிழமை முக்கியம்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை வைகாசி மாதம் 10ஆம் தேதி, தமிழ் மாதம் வைகாசி மாதம் 10ஆம் தேதி வைகாசி பௌர்ணமியானது நாளை நாள் வருதுங்க. நாளை நாள் ஆங்கில தேதி மேயுடைய 23ஆம் தேதி. இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி தினமானது நாளை நாள் வருது. இந்த நாளில் முழு நிலவு பிரகாசத்தோடு தெரியும். இந்த நாளில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தெய்வ வழிபாடு வந்து நமக்கு இஷ்டத்தை வந்து பண்ணணும். அதாவது நம்ம வாழ்க்கை வந்து செழிப்பாக இருப்பதற்கு இஷ்ட வழிபாடு செய்யணும். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, ஏகாதசி இந்த மாதிரி மாதந்தோறும் வருங்க. இந்த மாதந்தோறும் வரக்கூடிய இந்த நாட்களில் நம்மளுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நாம் பண்ணாவே நம்ம வாழ்க்கையில் பல பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்கலாம். வாழ்க்கைன்னு என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? வாழ்க்கைங்கிறது இன்பம் துன்பம் ரெண்டுமே இருக்கிறது தான். ஆனால் துன்பத்தை வந்து தாங்கக்கூடிய சக்தியும் துன்பத்தை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியும் கண்டிப்பாக நமக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருந்ததுன்னா நம்ம அதை வந்து பெற முடியும். அதாவது அதெல்லாம் சமாளித்து வெற்றி பெற முடியும். அதை சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அதுக்கு தான் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய திதி இதையெல்லாம் அறிந்து அதற்கேற்ப நடந்துக்கணும் என்று பெரியவங்க வகுத்திருக்கிறாங்க. அந்த காலத்திலலாம் இதை எல்லாமே ஃபாலோ பண்ணி பயனடைஞ்சாங்க. இப்போ தான் டெக்னாலஜி வளர்ந்ததுனால இப்போ என்ன நாள் கிழமைன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு நாம் இருக்கிறோம். அதனால் பல கஷ்டங்களையும் அனுபவிக்கிறோம். இப்போலாம் பணத்துடைய மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குங்கிறது சொல்ல முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயர்ந்துட்டுருக்கு. ஒரு பவுனோட ரேட்டு இப்போலாம் 60,000 கிட்ட இருக்குது. அப்போ எவ்வளோ வளர்ச்சிங்கிறத பார்த்துக்குங்க. இப்போலாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதே ஒரு நிறைய கேள்விக்குறியாக இருக்குது சாமானிய மக்களுக்கு. ஏன்னா மாத வருமானம் 10,000, 5,000, 12,000 அந்த மாதிரி இருக்கும்போது எங்கே பவுன் வாங்குறது? இப்படியெல்லாம் பல கவலைகள் வந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்கள் எல்லாத்தையுமே சமாளிப்பதற்கு தெய்வம் ஒன்று தான் நமக்கு துணை. அந்த தெய்வத்துக்கு உகந்த நாளைய இந்த பௌர்ணமி திதியில் வியாழக்கிழமை வர்றதுனால இந்த வியாழக்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்கள் வாங்குவதை நாம் தவிர்த்து விடணுமா? இது குடும்பத்திற்கு நல்லதல்லதையா? ஸோ என்ன 3 பொருட்கள் நாளை நாள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாளை நாள் மங்களகரமான பொருட்கள் வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பொருட்கள் நாளை நாள் வாங்குறது உங்களுக்கு குடும்பத்திற்கு நல்லதல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து அதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாளை ஒரு நாள் வாங்காமையும் இருங்க. சரி வாங்க, அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக சாஸ்திர சம்பிரதாயங்களை சொல்லி வைத்திருக்கக்கூடிய சில விஷயங்களை நமக்கு பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் அதை நாம் பின்பற்றுவது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்குங்க. பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி என்று சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது என்று ஏடாகுடமான வேலைகளை செய்தால் அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஏடாகுடமான பிரச்சனைகளை வரத்தான் செய்யும். அந்த வரிசையில் தப்பி தவறி கூட நாளைய வியாழக்கிழமை வைகாசி பௌர்ணமி என்று வாங்கக்கூடாத 3 பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலை இந்த 3 பொருட்களை ஏதாவது ஒன்றை வாங்க வேண்டிய கட்டாயமாகிவிட்டது அப்படின்னா அதன் மூலம் குடும்பத்திற்கு தோஷம் ஏற்படாமல் இருக்க என்ன பரிகாரம் செய்யறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நம்பிக்கைக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு திதிக்கு பின்னாடியும் ஒவ்வொரு மர்மமான விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் முன்னோர்கள் பகுத்தறிவாமல் நமக்கு சொல்கிறது கிடையாது. அவங்க பகுத்தறிஞ்சு பலனடைஞ்சதுனால மட்டும்தான் அதை நமக்கு சொல்கிறாங்க. அதனால் முன்னோர்கள் என்ன சொன்னாலும் அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்கும், நிறைய நமக்கு பலன்களும் இருக்கும். அதனால் முன்னோர்கள் சொல்கிறத கேட்டு நாளைய பௌர்ணமியில் இந்த பொருட்களை வாங்காதீங்க. அப்படியே வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அதுக்கு பரிகாரமும் செய்திடுங்க. அப்படி என்ன பொருள் தான் நாளை நாள் வாங்கக்கூடாது, அப்படி என்ன நாளை நாள் வாங்குறது நமக்கு கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் வாங்க இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நாளைய குருவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமை வைகாசி பௌர்ணமி வந்திருக்கு. இந்த வியாழக்கிழமை வைகாசி பௌர்ணமி வந்ததுனால கட்டாயம் வாங்கக்கூடாத 3 பொருட்கள் என்னென்னங்கிறத தெளிவாக ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. துடைப்போம், வீடு துடைக்கக்கூடிய மாப்பு, வீடு சுத்தம் செய்யக்கூடிய ஒட்டடை குச்சி, குப்பை கூடை, முறம் இவைகளை எல்லாம் நாளைய இந்த வியாழக்கிழமை வைகாசி பௌர்ணமியில் வாங்கவே கூடாதுங்க. வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய எந்த பொருட்களையும் நாளை நாள் வாங்கக்கூடாதுங்க. இந்த பொருட்கள் எல்லாம் பழசாகி விட்டால் நாளைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அதை குப்பையில் கூட தூக்கி போடக்கூடாதுங்க. அதாவது நாளை ஒரு நாள் இந்த வியாழக்கிழமை வைகாசி பௌர்ணமியில் வீட்டை துடைக்கக்கூடிய தொடப்பம், வீடு துடைக்கக்கூடிய மாப்பு, வீடு சுத்தம் செய்யக்கூடிய ஒட்டடை குச்சி, குப்பை கூட, முறம் இந்த மாதிரி எந்த பொருளையும் நாளை நாள் வாங்கக்கூடாது. அட் the same time இந்த பொருட்கள் பழசாயிருச்சு, தூக்கி போடுற நிலமையில இருக்குது, அதனால் நாளை நாள் நான் தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி தூக்கியும் போடக்கூடாது. நாளை நாள் இந்த பொருளை வாங்கவும் கூடாது, தூக்கியும் போடக்கூடாது. இது நாளை நாள் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம்.
அதுக்கப்புறம் எண்ணெய் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் நாளை நாள் வாங்கக்கூடாது. விளக்குக்கு தேவையான எண்ணெய் வாங்குற, சமையலுக்கு தேவையான எண்ணெய் வாங்குற, இல்லை இந்த எண்ணெயை வாங்கி இந்த மாதிரி பயன்படுத்துகிற அந்த மாதிரி எந்த எண்ணெய்களையும் நாளை நாள் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி நாளை நாள் வாங்குறது அது உங்களுக்கு பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும். எண்ணெய் வாங்குறதாக இருந்தால் இன்றைய நாளே வாங்கிருங்க. நாளை நாள் எனக்கு சமையலுக்கு கூட எண்ணெய் இல்லைன்னு சொல்லிட்டு எண்ணெய் வாங்கி பயன்படுத்தாதீங்க. அந்த மாதிரி பயன்படுத்துறது உங்களுக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ அதனால் தயவு செய்து நாளை நாள் அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த எண்ணெயும் வந்து வாங்கக்கூடாது. ஸோ ரெண்டாவதாக நீங்கள் வாங்கக்கூடாது என்று சொல்லப்பட்ட பொருள் இந்த எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள்ங்க. நெய் கூட நாளை நாள் வாங்கக்கூடாது. எது வாங்குறதாக இருந்தாலும் இன்றைய நாளே வாங்கணும். நாளை வியாழக்கிழமை வைகாசி பௌர்ணமியில் எண்ணெய்ங்கிற மாதிரி எந்த ஐட்டமும் வாங்கக்கூடாது. அதுக்கப்புறமா நாளை நாள் இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் நாம் வாங்கக்கூடாது. இரும்பு வடசட்டி வாங்குற, தோசைக்கல் வாங்குற, இரும்பில் ஆணி வாங்குற, அந்த மாதிரி எந்த சம்மந்தப்பட்ட பொருளும் நாளை நாள் வாங்கக்கூடாது. நாளைய இந்த வியாழக்கிழமை மீறி வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய், சமைக்கு எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெயாக இருந்தாலும் நாளை வியாழக்கிழமை வாங்குவதை அறவே தவிர்த்து விடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்கோள், ஊசி, அருவாமனை, சமையலுக்கு தேவையான தோசைக்கல், கரண்டி இப்படி கூட எதையுமே இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களையும் நாளைய வியாழக்கிழமை வாங்கக்கூடாது. இது வாங்கிறது உங்களுக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். ஒரு உதாரணத்திற்கு இப்போ வீடு கட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கு. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் நாளைய நாளில் வந்து லாரியில் வந்து இருங்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்க காசு கொடுத்து அதை இறக்கி தானே ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாதுல்ல. அதனால் நாளைய இந்த இறக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்வதுன்னா இரும்பு கம்பியோடு சேர்த்து இன்னும் சில பொருட்களையும் கூடுதலாக வாங்கி கொள்ளுங்க. உதாரணத்துக்கு செங்கல், மணல், மரச்சாமான்கள் இப்படி ஒட்டுமொத்தமாக வாங்கும்போது அது நமக்கு பிரச்சனையாக கொடுக்காது. அதனால் அந்த மாதிரி நாளை நாள் சூழ்நிலை இருக்கிறவங்க மாற்றாக அதை செய்துக்குங்க. அதே போல் நாளைய வியாழக்கிழமை அன்று உங்கள் கையால் எண்ணெய் அடுத்தவர்களுக்கு கொடுக்கவும் கூடாது, இன்னொரு வீட்டில் இருந்து எண்ணெயும் உங்களுடைய வீட்டிற்கு கொண்டு வரவும் கூடாது. நேரமும் காலமும் சூழ்நிலையும் உங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய வியாழக்கிழமை இரும்பு பொருள் வாங்க வைத்து விடும். முடிஞ்ச அளவு வாங்க வைக்காத மாதிரி பார்த்துக்குங்க. துடப்பம், மோரம், எண்ணெய் போன்ற பொருட்களை வாங்க வைத்து விட்டது என்றால் அது உங்களுக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரிதத்தை கொண்டு வரும். அதனால தான் இந்த மாதிரி நாளை நாள் வாங்காதீங்க என்று சொல்கிறேன். இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பொருட்கள் வாங்கி பாருங்களேன், கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஒருவேளை கட்டாயம் உங்கள் வீட்டில் யாராவது தெரியாமல் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வராமல் இந்த பொருட்களோடு ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தை வாங்கி வீட்டுக்குள்ளே கொண்டு வாருங்க. எந்த தோஷமாக இருந்தாலும் அது வந்து வாசல்லே நிவர்த்தி ஆகிவிடும். பிறகு 2-3 நாட்கள் கழித்து அந்த எலுமிச்சம்பழத்தை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டு விடுங்க.
மேலும் இந்த மாதிரியான பரிகாரங்கள் கேட்கறதுக்கு ஒரு இதுவாக இருந்தாலும் இதை நீங்கள் பண்ண பண்ண தான் இதனால் உங்களுக்கு மேன்மை உண்டாகும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் இந்த பொருட்களை எல்லாம் வாங்காதீங்க. அப்படியே வாங்கினாலும் நான் சொன்ன மற்ற பொருட்களை எல்லாம் வாங்கி கூட எடுத்துகிட்டு வாங்க, நல்லது. ஸோ இன்று வைகாசி பௌர்ணமியில் நாளை நாள் வாங்கக்கூடாத 3 பொருட்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த கான்செப்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன பொருட்கள் வாங்கக்கூடாதுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பொருட்களை எல்லாம் வாங்காமல் இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.